Hi Kalakkal cinema viewers, this is Archana. And இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநகரம், இருட்டறையில் முருட்டை குத்து, அது மட்டும் இல்லாமல் கோமாளி, இந்த மாதிரி பல வெற்றி படங்களை நடித்த ஷாரா நம்ம கூட இருக்காங்க. ஹாய்.
ஹாய். ஆக்சுவலாக இருட்டல் மட்டுக்கத்தில் நான் நடிக்கும்போது ஃபஸ்ட்டு யாஷிகா கிடையாது. lokesh kanagaraj அடுத்து vijay படம் எடுக்கிறாரு.
ஆமாம்.
அவன் படம் ஸ்டார்ட் பண்ணான். என் பொண்டாட்டி ஒரு நாள் நைட்டு உட்கார வச்சு இந்த ஒரு பிட்டு சீனு கூட பார்த்துறாத, உன் மனசு கஷ்டப்படும். ஆக்சுவலாக அது ஆரம்பிச்சது என்னன்னா, எங்களுக்கு நிறைய பேரை திட்டணும்னு இருந்துச்சு. அன்பே என் புஷ்பா பூப்பெய்திய புஷ்பான்னு ஒரு பாட்டு ஒன்று போட்டோம். அதான் டெம்பிள் மங்கியோட ஃபர்ஸ்ட் வீடியோ. அதுக்கப்புறம் அடுத்த நாளே எங்கள் அப்பா பிரச்சனை பண்ணார். எங்கள் அப்பாவும் என் ஃப்ரெண்டோட அப்பாவும் பண்ணுற வீடியோவை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு எங்ககிட்ட ஹார்ட் டிஸ்க் கிடையாது. அப்போ நான் எழுதியிருக்க கதை வந்து அவர் அவர் மட்டும் தான் பண்ண முடியும்.
ம் தான் பண்ண முடியுமா?
அன்றைக்கி ஃபுல்லாக அவன் தான் எங்களுக்கு டார்கெட்டு. தீனி பயங்கரமான நக்கல் பிடிச்ச ஒரு ஆள். எனக்கு தெரிஞ்சு சிம்பு நான் பண்ணால் நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்கீங்க? Welcome to the show.
சூப்பராக இருக்கேன்.
ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு உங்களை மீட் பண்ணதில். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடிச்சிட்டு இருக்கீங்க.
ம்
உங்களோட ரோல் வந்து எல்லாருக்கும் பார்த்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது.
ம் ஃபீல் பண்ணுறதுன்னு சொல்ல முடியாது.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அது நமக்கு பொதுவாக கதை கேட்டு தான் நடிக்கிறது, எல்லாத்தையும் நடிக்கிறது இல்லை.
ம் ம்
ஸோ அப்பயே பண்ணும்போதே தெரியும் இது ஒர்க் அவுட் ஆகும் ஆகாதுன்னு. சில படம் பயங்கரமாக தெரியும்.
ஆ
ஷூட்டு ஆரம்பித்த அன்றைக்கே ரைட் இது ஹிட்டு ஹிட்டு இல்லை அப்படிங்கிறது தெரியும்.
ம்
ஸோ அதனால் ஜாலியாக போயிட்டுருக்கு.
அது எப்படி ஜட்ஜ் பண்ணுறீங்க? ஷூட் நடக்கும் போதே அது கொஞ்சம் ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் அதுக்காக படிச்சிருக்கீங்களா?
நான் படித்தது விஸ்காம் படித்தது.
ம்
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஃபிலிம் மேக்கிங் சைடில்.
ம் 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 சூப்பர்.
நிறையா அதுலேயே இருந்ததுனால தெரியும் இது தேருமா தேராதா அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிடலாம், பண்ணிடுவேன்.
ம் தேராதா அப்படின்னு நீங்களே ஜட்ஜ் பண்ணிடுவீங்க.
நைன்டி நைன் பர்சன்ட் நான் ஜட்ஜ் பண்ணுறது இது வரைக்கும் கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ
பரவாயில்லைங்க, உங்களுக்கு ஏதோ சக்தி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
சக்திலாம் இல்லைங்க, இது சிம்பிள்.
ஆ
ஒரு ஒரு ஷூட்டு போகும்போது அது அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே இது நம்ம படம் அப்படின்னு நினச்சிட்டு வேலை பார்க்குறது பார்த்தாங்கனாவே அது ஹிட்டு.
ஆ ம்
சில அது போயிட்டுருக்கு ஏன்னா அது வேலைக்காகாதுன்னு அர்த்தம்.
ஏனா தானா?
இதுதான் பேசிக், இதுதான்.
ஸோ நீங்கள் சொல்லும் போதே நீங்கள் சினிமாவை அவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னே தெரியுது. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நோட் பண்ணுறீங்க.
ம் ஆமாம்.
ஸோ இது இருக்குமா இல்லையா அப்படின்றது.
ம்
ஷாரா, நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
ஸோ ஜென்ஸுங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், லேடிஸ்க்கு ஈஸியாக கிடைக்கும்.
ஆ
ஆனால் கிடைக்கிற கெ கிடைச்சதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, போயிடும்.
தெரியாது,
ஜென்ஸுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். எப்படி அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி நீங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
பேசிக்காக எனக்கு டைரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட்டு.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு முடித்தது விஸ்காம் முடித்தேன். முடிச்சுட்டு படிக்கும்போதே எஃப்எம்மில் ரேடியோ ஜாக்கியை ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வா வாவ்.
ஸோ அதுக்கப்புறம் மும்பையில் போய் ஒரு ஏர் ஃபிலிம் மேக்கர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அப்புறம் அப்போ இந்த ஸ்மோக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும், இந்த கலர் டிஐ மாதிரி கலர் சாஃப்ட்வேர். ஸோ அது படித்தேன். அது படிச்சுட்டு மறுபடியும் இண்டிபெண்ட்டாக ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு சே சேர்த்து வச்ச காசெல்லாம் வச்சு ஒன்று எடுத்து அது தரமட்டமாக அட் அழிச்சாச்சு.
ம் அழு அழிச்சாச்சு,
அழித்து சதைச்சு முடிச்சாச்சு.
போட்டாச்சு.
முடித்ததுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து யூடியூப் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி, இது ரெண்டாயிரத்தி பத்து.
ம் ம் இது எப்போ? ஓகே.
அப்போ தான் வந்து என் கூட ஒரு ரெண்டு பேர் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஸ்டார்ட் பண்ண அதே டயத்தில் ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒருத்தர் ஹிப்ஹாப் தமிழா, இன்னொன்று வந்து பிரசாந்த், it is Prashanth.
ஓ,
அதுதான் தமிழில் வந்த யூடியூப் சேனல், அதாவது இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் கண்டென்ட்டாக வர யூடியூப் சேனல்னால் அதுதான்.
ஸ்டார்டிங்.
நான், hip hop Tamizha and it is Prashanth.
Hip hop Tamil எப்படி ஃப்ரெண்ட் உங்களுக்கு?
யூடியூப் மூலமாக தான் ரெண்டு பேரும் ஒரே டயத்தில் சேனல் ஆரம்பித்தோம்.
ஓகே. ம்
ஸோ பார்க்குறது ஒரே சேனல் வந்து எங்கள் சேனலு, அது மட்டும் தான் இருக்கும்.
ம்
ஸோ அதை பார்த்துட்டு அவர் மெசேஜ் பண்ணுவார், நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் மெசேஜ், அப்படியே பேசிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த த்ரீ ஜி ஃபோர் ஜிலாம் வந்தோடனையும் பிளாக் ஷீப்பு இதெல்லாம் நாங்கள் வரும்போது நாங்கள் போடுற வீடியோ நாங்களே பார்க்க முடியாது, பஃபர் ஆகிட்டே இருக்கும்.
ம் ஆனால் பார்த்தா ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களே.
ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
ஆக்சுவலாக என்னென்னா எங்ககிட்ட ஹார்ட் டிஸ்க் கிடையாது.
ம் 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 ஓ,
அப்போது பண்ணுற வீடியோவை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு இது வெப்சைட் மாதிரி இருக்கடா, எப்போனாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்னு அப்லோட் பண்ண, அதில் காசு வரும்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஆமாம்,
யூடியூப்பில் சும்மா அப்லோட் பண்ணி வச்சுருந்தோம்.
எல்லாம் ஒரு ஆர்வம் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஏதாவது ஒன்று பண்ணணும். ரெண்டாவது ஆக்சுவலாக அது ஆரம்பித்தது என்னென்னா எங்களுக்கு நிறைய பேரை திட்டணும்னு இருந்துச்சு.
ம்
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எங்கள் அப்பாவை திட்டணும்னா நான் திட்ட முடியாது, அதுக்கு போய் வீடியோ பண்ணி சும்மா அப்லோட் பண்ணி விடுறது.
ஆ ம்
பேசிக் ஆரம்பித்தது எங்கள் அப்பாவில் இருந்து பிள்ளையார் சொல்லி, அப்பா இல்லை, புஷ்பான்னு ஒரு பொண்ணு.
ம்
நாங்கள் அந்த பா நாங்கள் படம் எடுத்தப்போ, இண்டிபெண்டாக ஒரு படம் எடுத்தப்போ இந்த ஹீரோயின் இந்த நடிக்கிறதுக்கெல்லாம் பொண்ணுலாம் கிடைக்கவே கிடைக்காது.
நினச்சேன். ம் சொல்லுங்க. ம்
சரின்னு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் பொண்ணு ஒரு பொண்ணு இருந்துச்சு, புஷ்பான்னு.
ம்
அது ஒன்று இருந்துச்சு. சரி அதை வச்சு எடுப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ தாம்மா இதுக்கு ஹீரோயின் அப்படின்லாம் சொல்லி இப்போ வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ஆ
கூட்டிகிட்டு வந்தால் அடுத்த நாள் vijayலாம் என் ஃப்ரெண்டு, ஆனால் ரொம்ப டென்ஷனாக இருந்தான்.
ஆ ஆ
என்னடா அப்படி அந்த பொண்ணு கேரவன் கேட்குதுடா அப்படின்னு. கேரவனா அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த பொண்ணு கேரவன்லாம் கேட்டுச்சு.
ம்
சரிம்மா சரிம்மான்னு உள்ளேயே வச்சிருந்தோம். கடைசியாக எல்லாம் ஊற்றி முணுச்சா, ஊற்றி முன்னோடனே முதல்ல இந்த பொண்ணை செய்யலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்பே என் புஷ்பா பூப்பெய்திய புஷ்பான்னு ஒரு பாட்டு ஒன்று போட்டோம். அதான் டெம்பிள் மங்கியோட ஃபஸ்ட்டு வீடியோ.
ம்
அதுக்கப்புறம் அடுத்த நாளே எங்கள் அப்பா பிரச்சனை பண்ணார், எங்கள் அப்பாவும் என் ஃப்ரெண்டோட அப்பாவும்.
ம்
ஸோ அப்பாவை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை செஞ்சோம். அப்படியே ஒவ்வொருத்தனா ஆரம்பித்ததான். அப்படியே
ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வாய்ப்புகள் எப்படி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு? ஏன்னா ஒரு ஒரு விஷயமும்
வாய்ப்புகள் எப்படின்னா lokesh kanagaraj எல்லாருமே, அதான் நான் சொல்கிறேன்ல, எல்லாருமே வந்து ஒரு டயத்தில் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு கும்பல்.
ம்
ஸோ மாநகரம் director lokesh kanagaraj இப்போ கைதி எடுத்திருக்காருல்ல, அடுத்து vijay படம் எடுக்கிறாரு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவன் படம் ஸ்டார்ட் பண்ணான். படம் ஸ்டார்ட் பண்ணப்போ நான் பண்ண வேண்டிய ரோல் என் ஃப்ரெண்டுக்கு வந்தது.
ம் ம்
பட் அவன் வந்து வேற ஒரு படத்தில் பிஸியாக இருந்தான், ஜிவி பிரகாஷ் படத்தில் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது.
ம்
ஸோ அதனால நான் நடித்தேன். அதுதான் ஃபஸ்ட்டு சான்ஸ் மாநகரம்.
ம் ம்
அதுக்கப்புறம் மீசைய முறுக்கு. மீசைய முறுக்கு as usual hip hop Tamil ஃப்ரெண்டுங்கிறதுனால, அவர் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால அவரோட பிளானே வந்து யூடியூப்பில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு.
ரொம்ப நாள் ஃப்ரெண்ட் ஜேர்னி இருக்கு. பண்ணணும். ம்
அதனால் அது ஒரு ஒரு மாதிரி ஈஸியாக ஃபார்ம் ஆகி அப்படியே ஜாலியாக போன படம்.
ம் Super super super.
அதை பார்த்துட்டு தான் இருட்டறையில் முரட்டு குத்து சான்ஸ் வந்துச்சு. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா
ம் இந்த இருட்டறையில் முரட்டு குத்து தான் அதிகபட்சமா பேசப்பட்டுச்சு. அந்த இந்த நீங்க சொல்லியிருந்தீங்க ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆனாலே இந்த படம் ஓடுமா இல்லையா அப்படின்றது.
ம்
இந்த படத்தை எப்படி நீங்க கணிச்சீங்க?
ம் இல்லை, அது ஓடுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது ஸ்கிரிப்ட் படிக்கும்போதே தெரியும்.
ம் ம்
முக்கியமாக பேர் இருட்டறையில் முரட்டு கூத்து அப்படிங்கிற அந்த ஒரு பேர். So promotions studio green, so promotions எப்படி இருக்கும்னு தெரியும்.
தெரியும்.
அது ஓடும்.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் நான் எங்கே ஓடுறது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என் பொண்டாட்டி கடலெல்லாம் படாமல் ஓடணுமேனு ஒரு பயம் இருந்துச்சு.
ஆ
இருந்தாலும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணது. அப்புறம் ஒரு டயத்தில் இந்த இந்த கடைசி கிளைமேக்ஸ் சீன்லாம் எடுத்ததுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, சொல்லி தான் ஆகணும்னு என் பொண்டாட்டி ஒரு நாள் நைட்டு உட்கார வச்சு, இது இது மாதிரி படமா, அதனால் தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து நீ தேட்டருக்குள்ள போய் பார்க்குறதோ இல்லை டிவியில் பார்க்குறதோ இல்லை ஒரு பிட்டு சீனு கூட பார்த்துறாத, உன் மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி இப்போ வரைக்கும் அவன் பார்க்கல. ஆக்சுவலாக பார்க்கல.
பார்க்கலையா? தெரியாம பார்த்துருக்கலாம், வாய்ப்பே இல்லையா?
என்னது பார்க்க மாட்டான். எங்கள் அப்பா திருட்டுத்தனமாக போய் பார்த்தாரு போல இருக்கு. அதை அதை ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க, உங்கள் அப்பா தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு உங்கள் பிட்டு சீனை அப்படின்னு. அதை ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க. பட்
ஸ்டார்டிங்ல இருந்து அப்பா மேல இன்னமும் ஒரு கோவம் இருக்கிற மாதிரியே பேசுறீங்களே, ஏங்க அப்படி?
இல்லை, எப்போதுமே இருக்கும் அது. ஏன்னா அப்பா அப்பா
ஏன்னா அப்பா அது அன்பான கோவமா எடுத்துக்கலாமா?
இல்லை, சில கேரக்டர்ஸ் அப்படி தான். சின்ன சில உங்களுக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சில கேரக்டர்ஸ் எப்போதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும்.
ஆ ஆ
என் அப்பாவும் நானும் அது மாதிரி தான்.
ஸோ உங்களோட லைஃப்ல நீங்களும் அப்பாவும்
இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து அஞ்சு அஞ்சும் பத்துப்பா அப்படிங்கிறேன். என்ன சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிம்பாங்க. இதே நீங்கள் போய் அதே அஞ்சு அஞ்சு பத்து அப்படின்னா அந்த பொண்ணு எவ்வளோ புரிகிற மாதிரி சொல்லுது, நீ இருக்கியே அப்படிம்பாரு.
நிறைய திட்டுகள் அடிகள் வாங்கியிருக்கீங்க.
ஸோ
இந்த ஒரு வார்த்தையிலேயே எனக்கு நல்லா தெரியுது. இருட்டறையில் முரட்டு குத்துல நீங்க வந்து யாஷிகா அப்படின்னு ஓகே பண்ணிட்டீங்களா? ஆ சூப்பர், யாஷிகா கூட நடிக்க போறோம் அப்படின்னு.
ஆக்சுவலாக இருட்டர்கள் மட்டுக்குத்தில் நான் நடிக்கும்போது ஃபஸ்ட்டு யாஷிகா கிடையாது. ஃபஸ்ட்டு வேறு ஒரு பொண்ணு, ராஷ்மி கௌதம்னு சொல்லிட்டு கன்னட ஆக்ட்ரஸ்.
ம் ம்
ஸோ அந்த பொண்ணு தான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் ஷூட் வந்தாங்க. என்ன காரணம்னு தெரியல, அதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் யாஷிகா வந்துச்சு.
ம் ம்
ஸோ எனக்கு அது இல்லாமல் யாஷிகா இருக்கிறதுனால நான் எனக்கு அப்போ யாஷிகா யாருன்னே தெரியாது.
தெரியாது.
ஸோ அதுக்கெல்லாம் நான் அது யார் நடித்த ஸ்டோரி கேட்குறதோட யார் இருந்தாலும் விக்கு வச்சுட்டு பையன் நடித்தா கூட எனக்கு ஓகே தான், எனக்கு அது பிரச்சனை இல்லை.
ஸ்டோரி கேட்கறதோட சரி, ஹீரோயின்லாம் யார் இருந்தாலும் கதாபாத்திரமா மாறிடுவீங்க.
கதை நல்லா இருக்கணும். அப்படி கதை நல்லா இல்லையா கமர்ஷியலாக அது ஓடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா ஏதாவது ஒன்று இருக்கணும். ஸோ பார்த்து தான் பண்ணுறது.
இப்போ வந்து ரெண்டு படங்கள் வந்து ஹிப்ஹாப் தமிழா கூட நடிச்சிருக்கீங்க.
ம் ம் மூணாவதும் முடிச்சாச்சு.
ஸோ அவங்களோட உங்களோட ம் என்ன படம்?
நான் சிரித்தால் ரிலீஸ் ஜனவரி போல் ரிலீஸ் ஆகும்.
ம்
ஸோ ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒரு குட் பாண்டிங் இருக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்பவுமே. ஸோ அவரோட படங்களை நீங்க எப்பவுமே இருந்துட்டே இருப்பீங்களா?
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது.
ம்
கதைக்கு தேவைப்பட்டால் நான் இருப்பேன். இப்போ அடுத்து ஒரு படம் பண்ணுறாரு வினோத், டைரக்டர் வினோத்தோட ஸ்கிரிப்ட் இல்லை, அதில் நான் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ கதைக்கு தேவைப்படுற படத்தில் நான் இருப்பேன்.
நீங்க வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கேட்டாக்கா அது நீங்க முதல்ல சொல்லியிருந்த மாதிரி எங்களுக்கே அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்து வின் பண்ணுமா இல்லையான்னு சொல்லியிருந்தீங்க.
ம் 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 ம்
கோமாளி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
கோமாளியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும், ஒரு மாதிரி அப்பயே தெரியும் இது ஹிட்டு கிடையாது, இது மெகா ஹிட்டுன்ட்டேன். அப்பயே எனக்கு கொஞ்சம் தெரியும்.
ம்
சில படம் வந்து சொல்ல முடியாது. இப்போ அடுத்து இந்த ஓமை கடவுளே வருது, அது ஹிட்டு.
ம். ம்.
அடுத்து பல்லு படாமல் வருது. பல்லு படாமல்லாம் அது அது வருது.
ம்.
அது அது எவ்வளோ பிரச்சனையாக போகுதுன்னு எனக்கு தெரியல, அது வருது. ஸோ இது தெரியும் நமக்கு சில விஷயங்கள் வந்து
சினிமாவை கரைச்சி குடிச்சிருக்கீங்க. சில விஷயங்கள் முன்னாடியே சொல்கிறீங்க, எங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குது இந்த இன்டர்வியூவில். இப்போ ஆக்ஷன் சுந்தர் சி சாரோட டைரக்ஷனில் விஷால் கூட நடிச்சிருக்கீங்க.
ம் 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 ம்
ஸோ நாங்கள் அந்த சாங்ஸ்லாம் பார்த்தோம், அந்த சாங்ஸில் நீங்கள் வரீங்க. ஸோ இந்த பட வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
ம்
ஸோ இந்த படத்தில் நடித்த அனுபவம்?
இது இப்போ ஆக்சுவலாக அது வேற ஒரு ஆக்டர் விவேக் சார் நடிக்க வேண்டிய ரோலு. ஸோ அவருக்கு ஏதோ சம் டேட்டு ப்ராப்ளம்னால நான் நடிக்க வேண்டியதாக போச்சு. எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் எதுவுமே தெரியாது. சுந்தரம் நான் கூப்பிட்டாரு வா அப்படின்னாரு.
ம்.
நேராக ஃப்ளைட்டை போட்டு விட்டானுங்க, கூட்டிகிட்டு போயிட்டானுங்க.
ம்.
ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் நான் என்ன ரோலுங்கிறதே எனக்கு தெரியும்.
ம்.
டைலாக் கொடுப்பாங்க ஒரு மாதிரி பண்ணி. ஆனால் படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரி படம் வந்திருக்கு.
ம்.
ஆக்ஷன் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி படம் ஃபுல்லாக ஆக்ஷன்னா நான் வந்து அந்த கதையோடு ட்ராவல் ஆகிற ஒரு கேரக்டர் தான்.
ம்.
அது பொதுவாக சுந்தர் அண்ணா படம்னா காமெடியாக இருக்கும். இது வந்து ஆக்ஷன், அதுக்கு நடுவில் சின்னதாக லைட்டாக அப்படியே காமெடி தொட்ட மாதிரி, அவ்வளோதான்.
ம். ம்.
நல்லா வந்திருக்கு படம்.
படம் நல்லா வந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ வந்து உங்களுக்கு தமிழ் சினிமாவில் எப்படி நீங்கள் ஒரு குணச்சித்திர நடிகர் ஆகணும்னு ஆசையா, இல்லை ஒரு காமெடியன் ஆகணும்னு ஆசையா? ஸோ என்ன மாதிரியான ஆசைகள் இருக்கு?
ம் எனக்கு நைட் ஆக்சுவலாக நான் காமெடியன் கிடையாது, அதான் உண்மை.
ஆ. அது ஏங்க அப்போ எல்லாருமே காமெடி தான் பார்க்குறாங்க? இல்லை நீங்கள் பார்க்கும்போது ஆ அமைஞ்சது.
இல்லை, வந்த கேரக்டர்ஸ் அப்படி அது அமைஞ்சது.
ம்.
எனக்கு வந்து நான் எதுனாலும் ப பண்ணணுங்கிறதான் என்னோட இது.
ஸோ அப்போ அடுத்தது ஹீரோவை பார்க்கலாமா?
இப்போது ஹீரோவாலாம் பா பண்ண மாட்டேன், ஹீரோவாக பண்ணுவேன்.
ஆ. ஆ.
பட்டு அது என்ன சொல்கிறது, இந்த ஹீரோயின் இல்லாமல் இந்த சூதுகவு மாதிரி ஏதாவது லூசுத்தனமான கேரக்டராக இருந்தால் பண்ணலாம்.
ஓ, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்றீங்க. ஏன்னா vijay Sethupathi சார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு கேரக்டராக பண்ணுவார்,
ஆ அவுட் ஆஃப் பாக்ஸ். ஆ கொஞ்சம் அவுட் ஆஃப் பாக்ஸாக இருந்தால் அதை ஆஸ் யூஷுவலாக சண்டை போட்டுக்கிட்டு ஹீரோயினை லவ் பண்ணிக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படி இல்லாமல்
ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு. ம்.
வேறு ஏதாவது அவுட் ஆஃப் பாக்ஸாக ஏதாவது ஒரு லூசுத்தனமான கேரக்டராக இருந்தால் அது மாதிரினா பண்ணலாம்.
ம். அப்படி சொல்றீங்களா? அப்போ உங்களுக்கு ரோல் மாடல் யாருன்னா இருக்காங்களா?
அப்படி எனக்கு role model Raghuvaran.
Raghuvaran sir.
ஆமாம்,
ஸோ எதனால அவரை பிடிக்கும் உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியல, இப்போ வரைக்கும் அவரை மாதிரி ஒரு வில்லன் கிடையாது.
பார்க்கவே இல்லை.
இது மாதிரி இப்போ வரைக்கும் அவர் மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் கிடையாது. அவர் எந்த ரோல் கொடுத்தாலும் நடிப்பார். அவர் மாதிரி யாரும் கிடையாது. இப்போ பாஷா படம் அந்த காலத்தில் அப்போல்லாம் ரஜினியில் வேற, ரஜினிகாந்த் சார்லாம் வேற லெவலில் அந்த டைம். அப்போது அவருக்கு ஈக்குவலாக இவர் நிற்பார் அந்த படத்தில் ஃபுல்லாக.
ஆமாம்.
அந்த ஆக்சுவலாக ரகுவரன் இருக்க சீனில் ரஜினி சாரே தெரிய மாட்டார் இந்த பாஷா படத்துலலாம். ஸோ எனக்கு
ஸோ அவரோட ஹைட்டு, அவரோட ஸ்பீச்சு, அந்த குரலுக்கே நிறைய பேர் பயங்கரமான ஃபேன்ஸில் இருந்தாங்க.
ஆமாம், ரொம்ப பேச மாட்டார். இவளுக்கும் பயங்கரமான வில்லன், பெருசாக ஃபைட் போட மாட்டார்.
ம். ம். ம்.
ஒரு வெறும் பாடி லாங்குவேஜ் தான், வெறும் பாடி லாங்குவேஜ், அந்த குரலை வச்சு எல்லா சேட்டையும் பண்ணுவார் அவர். ஸோ அதனால வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவர் தான் என்னோட ரோல் மாடல்.
உங்க நடிப்பை தாண்டி என்னெல்லாம் உங்ககிட்ட இருக்கு? நல்லா டான்ஸ் பண்ணுவீங்களா? இல்லை சிங்கிங், ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும்?
பாட்டு பாட தெரியாது, நடிக்க தெரி தெரியும்னு சொல்கிறேன் தெரியும்னு சொல்கிறானுங்க.
ஆ. தெரியும் தெரியும். ஆ. ஆ. ஆ.
ஆ எனக்கு ஏதோ தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் டைரக்ஷன் தெரியும், கொஞ்சம் நான் ஏதோ எழுதுவேன், நல்லா எழுதுவேன்.
டைரக்ஷன் தெரியும்.
ஸோ அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஸோ இப்போ நடிப்பை தாண்டி ஷாரா வந்து அடுத்தது டைரக்டராக ஆவார்.
ஆமாம்,
அதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
அதுக்கு தான் வாய்ப்பே இருக்குது.
அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ நடிகரை தாண்டி நீங்கள் என்ன மாதிரி படங்கள்லாம் எடுக்கணும்னு ஆசை உங்களுக்கு?
எந்த மாதிரி படம்னா out of box, out of பாக்ஸாக ஒரு ஸ்டோரி.
ம் ம் நிறைய பேருக்கு ஹீரோவாக இருந்தால் ஹீரோயினாக இருந்தால் இவங்க கூடலாம் நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம் ம்
டேரக்டராக இருந்தால் இவங்கள வச்சு படம் பண்ணணும், நம்மளோட மேக்கிங் அவங்களோட ஆக் இதில் ஆக்டிங்கில் இருக்கணும்னா யார்?
ம் ம் எனக்கு சிம்பு.
சிம்பு சாரை வச்சு பண்ணணும். ஏன்
நான் எழுதியிருக்க கதை வந்து அவர் அவர் மட்டும்தான் பண்ண முடியும்.
அவருக்கு தான் பொருந்துமா?
ஸோ அது கொஞ்சம் பயங்கர ஒரு மாதிரி துரு துரு துருன்னு இருக்க ஒரு, இப்போ கோமாளியில் டாக்டர் இருப்பார்ல, அது அதை விட பயங்கர ஆக்டிவாக இருக்க ஒரு துரு துருன்னு இருக்க ஒரு கேரக்டர் அந்த லீடு.
ம் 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 ம்
ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்சு சிம்பு நான் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சூப்பருங்க. ஒரு சூப்பரான விஷயம் எங்கள் சேனலுக்காக சொல்லியிருக்கீங்க. எப்படி இருக்கும் அந்த கதை வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, சொன்னதில்லை.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்கிறீங்களா? ஆ ஆ ஆ
ஆ முன்னாடியே எழுதி வச்சுட்டேன், ரொம்ப நாள் ஐடியா இருக்குது. பொதுவாக எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, நான் போய் யார்ட்டையும் போய் நிற்க மாட்டேன்.
ஆ
நான் இது வரைக்கும் யார்ட்டையும் போய் சான்ஸ் கூட கேட்டது கிடையாது சினிமாவுக்கு.
ம்
அதுவாக வர்றது வர. ஸோ அவராக என்னைக்காவது ஒரு நாள் கதை இருக்காடான்னு கேட்பார், அப்போ சொல்லுவோன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். ஸோ அது நடக்கிறப்ப நடக்கும், அவ்வளவுதான்.
அதனால ஆனால் நீங்கள் போய் சொன்னால் தானேங்க அவருக்கு தெரியும். இது மூலிமா நாங்களும் சொல்லிடுவோம். சிம்பு சாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்டோரி ஷாரா வந்து எழுதி வச்சிருக்காரு. ப்ளீஸ் சிம்பு ஃபேன்ஸாக இருந்தாலும் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. சீக்கிரமாக நம்ம டேரக்டராக பார்க்கலாம். நானே கன்வே பண்ணிட்டேன் சூப்பராக.
ஓகேடா.
ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு.
ம்
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே பயங்கர எனர்ஜெட்டிக்காக பேசியிருந்தாங்க.
ம்
விஷால் சார் வந்து உங்களை லைட்டாக கலாச்சாரம் ஏதோ ஒரு படத்தை வச்சு என்ன அது என்ன கலாச்சாரம் எங்களுக்கு புரியலனா?
அது நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தேன், என்னை நோக்கி பாயும் சேட்டான்னு சொல்லிட்டு புட்சட்னியில் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாரு.
ம் சரி.
ஸோ அதில் வந்து நான் ஒன்றும் இல்லை, கௌதம் மேனன் வந்து எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணால் எப்படி இருக்குங்கிறதான் கான்செப்ட்.
ஆ
ஸோ அது அது பயங்கர வைரல் அப்போது.
ஆ
அது வந்து சுந்தர் அண்ணா வந்து விஷால் கிட்ட போட்டு காமிச்சார். ஸோ அதுலேருந்து அவர் பயங்கர ஃபேன். அந்த வீடியோ பாட்டு அது ரிப்பீட் மோடில் பார்த்துக்கிட்டே இருப்பார், போட்டு போட்டு போர் அடிக்கும் போதெல்லாம் அதை போட்டு பார்க்குறது.
ஆ ஆ
ஸோ அதுலேருந்து அந்த அந்த வீடியோனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதை சொல்லியிருப்பார். ஸோ
அதனால பயங்கரம் உங்ககிட்ட சொல்லிட்டாரா நான் சொல்ல போறேன் ஆடியோ லான்ச்ல அப்படின்ற மாதிரி?
ஆஹா அதெல்லாம் சொல்லலை, சர்ப்ரைஸாக சொல்லி விட்டார்.
சர்ப்ரைஸ் சொல்ல. நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு?
அதுக்கு தானே கஷ்டப்பட்டோம் இவ்வளோ நாள், மற்றவங்க நம்மளை பற்றி பேசணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ம்
ஸோ அதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஹாப்பி, பயங்கர ஹாப்பி.
ஹாப்பி, பயங்கரமான ஹாப்பி. ஸோ உங்களுக்கு உங்கள் சைடில் ஃபேமிலி சைடில் ஒய்ஃப்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க இந்த ஃபீல்டில்?
எந்த அளவுக்கு சப்போர்ட்னா, என் ஒய்ஃப் என்னென்னா எப்படி சொல்கிறது, என்னை கல்யாணம் பண்ணி வர வரும்போது அவளுக்கு நான் என்ன வேலை பார்க்குறேன்னு கூட தெரியாது.
Arranged marriage.
Arrange marriage. So என்ன வேலை பார்க்குறேன்னு தெரியாது, ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா. ஸோ ஒரு மாதிரி அந்தளவுக்கு சப்போர்ட்டிவ்.
ம் ம்
அதாவது ஒரு என்ன சொல்கிறது, பயங்கரமான நம்பிக்கை, நம்ம நல்லா வந்துடுவோம்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு பர்சன் ஒய்ஃபு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் எங்கள் அப்பா.
சொல்லவே தேவையில்ல, நீங்க நீங்க சொன்னாலே எனக்கே தெரியும். நான் அஞ்சு அஞ்சு பத்து அதை நான் இன்னும் மறக்கவே இல்லை. அண்ட் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் இப்போ முடிஞ்சிருச்சுன்னா, ஷூட்டிங் முடிஞ்சதுனாலே உங்களோட அடுத்த பிளான் என்னவா இருக்கும்?
ஆ
நெக்ஸ்ட் படத்துக்காக யோசிப்பீங்களா, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெக்கேஷன் அந்த மாதிரி எதனா கிளம்பிடுவீங்களா?
ம் ஷூட்டிங் இப்போ என்னென்னா, எனக்கு என்னென்னா இப்போ ஒரு படம் முடிஞ்சிச்சுன்னா அடுத்து வேறு ஒரு படம் ஷூட்டு போகிறதுனால எனக்கு அப்படி போயிட்டுருக்கு, பிஸியாக இருக்கிறதுனால.
பிஸியாக இருக்கீங்க. ம்.
ஆக்சுவலாக வெக்கேஷன் போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் போட்டுட்ருக்கோம். அது ஒரு ஒன்றரை வருஷமாக போய்கிட்டுருக்கு.
யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் கூட?
ஃப்ரெண்ட்ஸு கூட நான் temple monkey டீமு, அப்புறம் ஹிப்ஹாப் தமிழோட ஒரு பிளான் போட்டோம்.
ஆ ஆ
இப்படியே ஒரு நாலு செட்டு நாலு செட்டு இருக்கானுங்க குரூப் குரூப்.
ஆ ம் ம்.
அந்த பிரதீப்பு அவங்க டீம் ஒன்று இருக்குது. இவங்களோட பிளான் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம், பட் போக முடியலை.
இந்த மாதிரியான ஒரு பிளானுக்கு
அதாவது எந்த அளவுக்கு வெட்டியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தோமோ இப்போ ஊர் சுற்றுறதுக்கே முடியாமல் நேரம் இல்லாமல் ஆயிடுச்சு.
நேரம் இல்லாமல் போய் இந்த மாதிரி பிளான் போடுறதுக்கெல்லாம் நிறைய மீம்ஸ்லாம் வரும்.
ஆ
மச்சான் நம்ம வந்து கோவா போகிறோம், இன்னைக்கு போகிறோம், நாளைக்கு போகிறோம், ஆனால் என்னைக்கு போகிறோன்னே தெரில.
ஆ ம் நாங்கள் கோவா கூட பிளான் பண்ணலை.
ஆ
பக்கத்தில் எங்கேயாவது எங்கேயாவது இந்த இந்த ஏற்காடு ஏதாவது போயிட்டு, அதுவும் திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு பிளான் போடுறோம், போக முடியலை.
ஆ கூட டைம் இல்லையா? ஐயோ ஐயோ ஐயோ, அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஸோ அது மாதிரி போயிட்டு.
இப்போ வந்து ஆக்ஷன் படம் ரிலீஸ் ஆக போகுது, கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகும்.
ம்
ஏன்னா ட்ரைலர்லாம் பார்க்கும்போதே தெரியுது. அந்த படம் எப்படி இருக்கும் உங்களோட இதில்
ரெண்டரை மணி நேரம் படம், ரெண்டு two one two and half hours படம். கொஞ்சம் ஒரு புதுசான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்த ஆக்ஷன் படம்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
இருக்கும்? ஆமாம். ம்
அதுவும் ப்ராப்பராக ஒரு ஒரு கொஞ்சம் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக ஒரு ஆக்ஷன் படம்னா இப்போ பாகுபலிக்கு அப்புறம் பெருசாக எதுவும் வரல.
ம் ம்
சகோ அது இதுன்னு நிறைய வந்து அது நிறைய காமெடி நடந்துச்சு. இது வந்து ஒரு நல்ல ஆக்ஷன் படமாக இருக்கும். கொஞ்சம் ரைட்டு, நம்ம ஊர்லேயும் இப்படிலாம் ஆக்ஷன் படம் எடுக்கலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் அந்த படம்.
இருக்கலாம். விஷால் சார் பற்றி சொல்லுங்க, அவர் கூட ஆக்ட் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அவர் பயங்கர ஜாலிங்க. அவர் அவர் நடிக்கிறத விட நடிக்கிறதுனா சோ ஒரு மாதிரி சோகமாக இருப்பார், டயலாகா இப்படி இருப்பார்.
ஆ ம் ம் ம்
அந்த ஃபைட்டுன்னு வந்துட்டு கால்லாம் அப்படியே மூ மூவிங்லேயே இருக்கும், அப்படியே மூவ்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். கால் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஃபைட்னா வந்து ஃபைட்னா அப்படியே ஒரு மாதிரி எனர்ஜி ஆயிடுவார்.
பாடியெல்லாம் துடிக்க ஆரம்பிச்சிடும், எனர்ஜி ஆயிடுவார்.
அதாவது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பார், டயர்டே ஆக மாட்டார்.
வாங்கியிருக்கீங்களா
ஆ இல்லை இல்லை ஷூட்டிங் நடக்கும்போது ஆ பார்க்குறது.
பார்க்கறது?
ஸோ அந்தளவுக்கு ஒரு எனர்ஜியான ஒரு பர்சன். ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்னென்னா, ஏதாவது ஒரு ஒரு பீஸை டார்கெட் பண்ணுவோம் ஷூட்டில். இந்த வித்தியாசமாக நிறைய பீஸ்லாம் வரும்.
ம் ம் ஆமாம்.
இந்த எவனாவது பார்த்து வித்தியாசமாக சுற்றிட்டு இருப்பான். ஸோ அவனை டார்கெட் பண்ணுறது நானும் அவரும் நடிக்க வந்ததில் அவனை டார்கெட் பண்ணுறது.
எது நடிக்க வந்தவங்களையா? ஆ
ஸோ அவனை வச்சுக்கிட்டு அவனோட அவனை அவன்கிட்ட டயலாக்லாம் வாங்கி அவன் ஏன் இப்படி பேசுகிறான்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவனுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட் ஃபிலிம்லாம் ரெடி பண்ணுவோம்.
ஆ ம்
அவனை ஹீரோ வச்சு ஷார்ட் ஃபிலிம்லாம் எழுதி கான்செப்ட் ரெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது.
அப்படியா? ஆ ஆ
அன்றைக்கி ஃபுல்லாக அவன் தான் எங்களுக்கு டார்கெட்டு, தீனி. அன்றைக்கி ஃபுல்லாக அவனை வச்சு செய்கிறது.
ம் ம்
ஸோ இதுதான் இப்படி தான் போயிட்டுருக்கும் ஷூட்டு.
சூப்பர், ஹாப்பியாக என்ஜாய் பண்ண.
பய பயங்கர பயங்கரமான நக்கல் பிடிச்ச ஒரு ஆள். அதை சீரியஸாக பேசிகிட்டு இருப்பாரு, பார்த்தா உள்ள ஒரு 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 உள்குத்து வச்சு
எங்க அவரோட வீடியோலாம் நாங்கள் பார்த்துருக்கோம். நிறைய மொட்டை ராஜேந்திரன்லாம் இங்கிலீஷ் பேச வச்சு என்னெல்லாம் தவிக்க வச்சிருக்காரு. ஸோ ஃபன்னியாக இருக்கும்.
ரொம்ப ஜா ரொம்ப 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 ஜாலியான ஒரு.
சரி, உங்களோட ஃபுல் நேமே ஷாரா தானா?
என்னோட ஃபுல் நேம் சரவணன் ராஜேந்திரன்.
சரவண ராஜேந்திரன். ஆ,
இப்போதைக்கு ஷாரா.
ஷாரன் வச்சாச்சு. சொல்லுங்க ஷாரா, இப்போ வந்து அப்கமிங்ல என்னென்ன மூவிஸ்லாம் வருது? ஆக்ஷனை தொடர்ந்து என்னென்ன மூவிஸ்லாம் கமிட் ஆயிருக்கீங்க?
ஆக்ஷனை தொடர்ந்து ஓமை கடவுளே அப்படின்னு ஒரு படம், அசோக் செல்வன், ரித்திகா சிங், வாணி போஜன், vijay சேதுபதி நான் ஒரு.
ம் ம் சூப்பர் சூப்பர். ம்
அடுத்து பல்லு படாமல் பார்த்துக்க, அது ஸ்டூடியோ கிரீன், அட்டகத்தி தினேஷ், சஞ்சிதா செட்டி.
ம்
நான் எங்கள் படம் அது ஆக்சுவலாக டெம்பிள் மங்கி மூவி, ஓடவும் முடியாது ஒழிய முடியாதுன்னு ஒரு படம்.
ம் ம் ஓகே.
அது வந்து எருமசாணி டீம் இருக்காங்கல்ல, அவங்களோட படம்.
ம் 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 ம்
அடுத்து அரசியல் அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு ஒரு படம்.
ம்
எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போது ஃபுல்லாக வரிசையாக ரிலீஸ்க்கு. அடுத்து அருள்நிதி சாரோட ஒரு படம் ஒன்று போயிட்டுருக்கு.
Super super. ம்
அடுத்து அப்படியே ஒன்றா போயிட்டுருக்கு.
இப்போ இந்த மாதிரிலாம் போனால் கண்டிப்பாக உங்களால் வெக்கேஷன்லாம் போக முடியாது, பயங்கர பிஸியாக இருக்கீங்க. அண்ட் ஆல் the best. நிறைய படங்கள் இன்னும் நிறைய சக்ஸஸ் கொடுக்கணும் அண்ட் சீக்கிரமாகவே டைரக்ட் ஆகணும்னு சொல்லி எங்கள் டீம் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
Thank you so much.
Thank you thank you thank you thank you thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை டிங்கு டிங்குன்னு அனுப்பிடுங்க.
பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, சாலையில் பச்சை விளக்கு எரியும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
உன்னை நினச்சி ஒரு இரண்டி நீ மட்டும்தான் எனக்கு வேணும்.
எனக்கு vijay சார் ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆனது நான் தான்.
உன்னை நினச்சி நான் கரையிரண்டி, உன் காதல் தந்தாலே போதும்.
ஜான்வரியில் வந்து நான் dance queen of Tamil Nadu two K nineteen வாங்கினேன். இந்த கான்டெஸ்ட்க்கு முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடும் வாக்கும் மட்டும்தான். மொத்தம் ஃபார்ட்டி ப்ளஸ் மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
நீ மட்டும்தான் எனக்கு வேணும். உன்னை நினச்சி நான் கரையிரண்டி, உன் காதல் தந்தாலே போதும்.